ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மெலிஸ் யூடியூப் சேனலில் வந்து உருளைக்கிழங்கு கூட்டு வந்து சப்பாத்திக்கு ச தொட்டு சாப்பிட்ற மாதிரி உருளைக்கிழங்கு கூட்டு நான் செய்ய போகிறேன். இதில் வந்து நம்ம முதல்ல வந்து அவிச்சு வச்சிட்டோன்னா ஈஸியாக சீக்கிரம் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வேலை முடிஞ்சிடும். இதை வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு முதல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு பாத்திரத்தில் வந்து வெங்காயம், தக்காளி, பட்டாணி, பச்சை மிளகா, கேரட்டு, மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு, பூண்டு எல்லாம் போட்டு இதிலே வச்சு தண்ணி ஊற்றி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடணும். பிறகு நம்ம தாளித்து இதில் கொட்டிடலாம். சீக்கிரமாக இந்த வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்க வந்து டக்கு டக்குன்னு எண்ணெயை ஊற்றி கடுகெல்லாம் போட்டு தாளிக்கிறதுக்கு இது ஈஸியான வேலையாக முடிஞ்சிடும். முதல்ல பாயில் பண்ணிட்டேன்னா நீங்கள் குக்கரில் போட்டு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு வேக வச்சிட்டோன்னா பிறகு எண்ணெய் ஊற்றி கடுகு ஊற்றி தாளித்து வேலையை முடிச்சிடலாம். இந்த வேலையை வந்து நான் சீக்கிரமாக குயிக்காக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் வந்து நம்ம தாளித்து கொட்டிட வேண்டியதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இப்போ நான் தாளிக்க போகிறேன். இப்போ நான் மசிச்சு கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள் உருளைக்கிழங்க. நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போ தாளித்து விட்டோன்னா முழுசாக உருளைக்கிழங்குலாம் இருக்காது. நம்ம சப்பாத்தியில் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து வைக்காமல் கிண்ணத்தில் வந்து கடலை மாவை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அது கடைசியில் வந்து நான் ஊற்றி அதை இறக்கிடுவேன். பாருங்கள், இப்போ நான் செய்ய போகிறேன் உருளைக்கிழங்கு கூட்டை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு. வந்து கடுகை போடணும். கடுகு போட்டு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுருங்க. கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் கலர் மாதிரி வரும்போது இந்த கருவேப்பிலையும் போட்டுருங்க. எல்லாமே இதில் நம்ம போட்டுக்கணும்ல. இந்த உருளைக்கிழங்கையும் பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் ஏற்கனவே முதல்ல எண்ணெயை ஊற்றி வெங்காயம்லாம் போட்டு வதக்கி அதெல்லாம் கொண்டு வரதுக்கு லேட் ஆகிடும். இது வந்து குக்கரில் போட்டு நம்ம எல்லாம் வேக வச்சுட்டோன்னா அதுக்கு பிறகு இது என்ன செய்யலாம், இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து வேலையும் முடிஞ்சிடும் சீக்கிரம். இந்த கடலை மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கிளாஸு, ஒரு ஸ்பூன் சாரி ஒரு ஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் ஊற்றி விட்டோன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் திக்னஸாக இருந்ததுன்னா திக்னஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். உப்பு வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கூட கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து நீங்கள் உப்பையும் போட்டுக்கலாம். வந்து கலர் மாதிரி நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், கரைச்சி வச்ச கடலை மாவையும் இதில் ஊற்றி விட்டுக்கணும். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு, நல்லா கெட்டியாக வரும். சப்பாத்திக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஈஸியான வேலை. நம்ம வந்து குக்கரில் ஏற்கனவே வேக வச்சுட்டோம். நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு, இந்த கடலைப்பருப்பு, கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு இதை கொட்டிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்ப நேரம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டுலாம் இருக்க தேவையில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கூடவே subscribe பண்ணுங்கள். நீங்கள் போட்டால் தான் எனக்கும் அடுத்தடுத்து வீடியோ வந்து போட முடியும்.